Tiruppur தாராபுரம் சாலை பேரிச்சிபாளையம் பகுதியில் சாலையை கடக்க முயன்ற இருசக்கர வாகனத்தின் மீது மற்றொரு இருசக்கர வாகனம் மோதியதில் இளைஞர் ஒருவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். கூடுதல் தகவலை செய்தியாளர் அருண்குமார் வழங்கியிருக்கலாம். அருண்குமார், வணக்கம். என்ன நடந்தது? தற்பொழுது அதில் பாதிக்கப்பட்ட மற்றவர்கள் எப்படி இருக்கிறார்கள்? விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். Tiruppur பெரிச்சிபாளையம் பகுதியில் சாலையை கடக்க முயன்ற இருசக்கர வாகனத்தின் மீது மற்றொரு வாகனம் மோதி சம்பவ இடத்திலேயே ஒருவர் உயிரிழந்தார். அது சம்பந்தமான சிசிடிவி காட்சிகள் வெளியாகி தற்போது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. Tiruppur தாராபுரம் சாலை பெரிச்சிபாளையம் பகுதியில் நேற்று இரவு இருசக்கர வாகனம் ஒன்று சாலையை கடக்க முயன்றுள்ளது. அப்பொழுது அவ்வழியாக வந்த மற்றொரு இருசக்கர வாகனம் மோதி ஏற்பட்ட விபத்தில் வாகனத்தில் பயணித்தவர்கள் தூக்கி வீசப்பட்டனர். இதைத் தொடர்ந்து அருகில் இருந்தவர்கள் ஆம்புலன்ஸ் மற்றும் போலீசாருக்கு தகவல் அளித்தனர். தொடர்ந்து வந்த ஆம்புலன்ஸ் ஊழியர்கள் காயமடைந்தவர்களின் உடல்நிலையை பரிசோதனை செய்தனர். இதில் இருசக்கர வாகனத்தில் சாலையை கடக்க முயன்ற நல்லூரை சேர்ந்த சவுகத் அலி என்பவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தது தெரிய வந்தது. மற்றொரு இருசக்கர வாகனத்தில் வந்த அதே பகுதியைச் சேர்ந்த மகேஷ்குமார் மதுபோதையில் வாகனத்தை இயக்கியதில் அந்த விபத்து ஏற்பட்டுள்ளதா ஏற்பட்டுள்ளதா வேறு ஏதேனும் காரணம் உள்ளதா என மாநகர வடக்கு போக்குவரத்து புலனாய்வு போலீசார் விசாரணை நடத்தி வருகிறார்கள். தொடர்ந்து சவுக்கத் அலி உடலை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து போலீசார் மகேஷ்குமாரிடம் விசாரணை நடத்தி வருகிறார்கள். இந்த நிலையில் விபத்து தொடர்பான பதைபதைக்கும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
விவரங்களுக்கு நன்றி அருண்குமார்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.